வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவின் திருவுடல் மற்றும் திருரத்தம் இன்று நம்மை எண்ணி கருதுகிறாத ஒரு புனித விஷயத்தை சிந்திக்க அழைக்கின்றது. நம் இயேசுநாதருடைய திருத்தோளின் காயம். நம் இனிய இயேசு சிலுவையை சுமந்து செல்லும் அந்த கரடு முரடான பாதையில் அவரின் திருத்தோளில் ஏற்பட்ட அந்த ஒரு காயம் வேதனையின் உச்சமாகவே காணப்படுகின்றது. ஏனெனில் சிலுவையின் முழு பாரமும் அந்த திருத்தோளில்தான் சுமக்கப்பட்டது. இன்றைய இந்த நெகிழ்வூட்டும் தருணத்தில் நாம் அனைவரும் நம் வாழ்வின் பாரங்களை, நாம் யாராலும் சுமக்க முடியாத சுமைகளை இயேசுவின் அந்த ஒற்றை திருத்தோளில் வைத்து ஒப்பு கொடுக்கலாம். அங்கு நம்முடைய பாடுகளுக்கு நம்மை விட முன்பே துன்பப்பட்டவருடைய கருணையை காணலாம். இயேசுநாதருடைய திருத்தோள் காயத்திற்கு ஜெபம். என் நேசத்திற்குரிய இயேசுவே, கடவுளின் மாசற்ற செம்மறி புருவையே, நான் மிகவும் நிர்பாக்கிய பாவியானாலும் நீர் உமது பாரமான திரு சிலுவையை சுமந்து கொண்டு போனபோது உமது திருத்தோளை நிஷ்டூரமாய் கிழிய செய்து உமது திரு சரீரத்தில் உண்டான சகல காயங்களால் நீர் அனுபவித்த துயரத்தை பார்க்கிலும் அதிக துயரத்தை வருவிக்கிற உமது திருத்தோளின் காயத்தை சாஷ்டாங்கமாய் வணங்கி நமஸ்கரிக்கிறேன். மட்டற்ற துயரப்பட்ட இயேசுவே, உம்மை ஆராதித்து என் முழு இருதயத்தோடு உம்மை புகழ்ந்து ஸ்துதித்து உமது திருத்தோளின் கொடூர காயத்திற்காக உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். நீர் அனுபவித்த இந்த மட்டற்ற வேதனை உமது சிலுவையின் பார சுமை அதிகரித்ததன் மேல் நான் நொந்தழுது பாவியாகிய என் பேரில் இரக்கமாயிருக்கவும் என் பாவ அக்கிரமங்களை பொறுத்து உமது சிலுவை பாதை வழியாய் என்னை மோட்ச பாக்கியம் சேர்ப்பிக்கவும் தயை புரிய வேண்டுமென்று உம்மை இரந்து மன்றாடுகின்றேன். ஆமேன். மதுர இயேசுவே, உமது திருத்தோளின் கொடூர காயத்தை பார்த்து உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமாக்கள் பேரில் இரக்கமாயிரும்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இயேசுவே, உமது திருத்தோளின் காயம் பாவங்களுக்கு மருந்தாய், துக்கங்களுக்கு ஆறுதலாய், எல்லா வலிகளுக்கும் நம்பிக்கையாய் நின்று வந்தது. அந்த திருத்தோளின் மீது சுமக்கப்பட்டிருந்தது எங்களுடைய எல்லா பாவங்களின் சுமை. அதை ஏற்க இயேசு தயங்கவில்லையே. அவ்வளவு பெரிய அன்பு நமக்காக அவர் வெளிப்படுத்தினார். இன்று நாம் வாழ்வில் அனுபவிக்கும் உடல் நலம், மன அழுத்தம், பிணிகள் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு தேடும்போது அந்த திருத்தோளின் காயத்தை நினைவு கொள்வோம். அங்கேதான் நம்முடைய தீர்வும் இரட்சிப்பும் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய இந்த திருத்தோள் காயத்தின் ஜெபம் நம் வாழ்வின் பாரங்களை இயேசுவிடம் ஒப்பு கொடுக்க ஒரு அழைப்பு. இப்பொழுது நம்மால் சுமக்க முடியாத பாரங்களை அவர் ஏற்க நேர்ந்த அந்த நிமிடத்தை நினைவு கூறும் பரிசுத்த தருணம். இயேசுவே, உமது திருத்தோளின் காயம் எங்களை குணமாக்கட்டும், எங்களுடைய பாடுகளுக்கு நிவாரணமாயிரட்டும், எல்லா வேதனையான மனங்களுக்கும் நிம்மதியாகும் சக்தியை தரட்டும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இந்த ஜெபத்தை உங்களது குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஜெபித்து வாருங்கள். உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆமீன்.